அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி ஜாஃபர் பாய் அவர்களே. அழகா சொன்னாரு. நம்மளுடைய உரிமை மீட்க வந்து நம்ம தெருவுக்கு வரணும். தெருவுக்கு வரணும்னா நம்ம போராட்டம் பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து ஒரு சட்டம் கூட இருக்கு. நம்ம உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக போராட்டம் பண்ணலாம். நன்றி ஜாஃபர் பாய் அவர்களே. அடுத்ததாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரியாஸ் பாய் அவர்களை சிறிது நேரம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவுஸுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ட சராசரம் அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக வல்ல இறையவனின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐம்பத்தி மூணாவது வட்டம் ராயபுரம் பகுதியில் வழிபாட்டு தலங்களை மீது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வழங்கிய உரிமையை பாதுகாத்திட கோரி தெருமுனை கூட்டம் நடத்தும் ஒரு அவல நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா பன்முக தன்மையை கொண்டு பல மதங்கள், பல இனங்கள், பல தெய்வ நம்பிக்கைகளை கொண்டு வேற்றுமையில் ஒற்றுமை என்று உலகளாவிய அளவில் பெருமைப்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்தியாவிற்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் தங்களை முன்னிறுத்திக் கொள்ளவும் இந்திய நாட்டை ஆட்சி செய்யும் ஒரு ஆசையின் காரணமாகவும் சுதந்திர இந்தியாவிற்கு முன்னால் இருந்து இந்த ஆரிய பார்ப்பன சக்திகள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டங்களிலோ ஆர்ப்பாட்டங்களிலோ வீதிக்கு வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தவாறோ இல்லாமல் ஆங்கிலேய அதிகாரத்திற்கு கால் பிடித்தவர்களாக வாழ்ந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து காந்தியின் தலைமையில் சுதந்திரம் பெற்ற பிறகு என்ன செய்வது என்று அறியாமல் இருந்த ஒரு காலகட்டத்தில் அவர்கள் கையில் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஆயுதம் பொய். என்ன பொய்யை சொன்னார்கள் அவர்கள்? நாங்க நல்லவங்க, நாங்க வீரர், எதிரி நாட்டை நாங்கள் வெற்றி பெறுவோம், போரிட்டு வெற்றி பெறுவோம் என்று சொல்ல அவர்களுக்கு தகுதி இல்லாத ஒரு காரணத்தினால் இந்தியாவில் ராமரை பற்றி ஒரு பொய்யை பரப்புகிறார்கள். என்ன பொய்? ராமர் அயோத்தியில் தான் பிறந்தாருன்ற ஒரு கதை இருக்கு. சரி, அந்த கதைக்குள்ள நம்ம போவேணாம், இது அவங்களுடைய வள மத உரிமை, அவங்க மதத்தை பத்தி நம்ம பேச தேவையில்லை. ஆனா இந்தியா வடிவமைப்பதற்கு முன்னால் இருந்த அந்த இடம்தான் இன்னைக்கு இவர்கள் சொல்ற அந்த ராமர் பிறந்த இடமா என்று பார்த்தால் சத்தியமாக கிடையாது. பூகலோக வரைபடத்தில் பழைய இடத்திற்கும் இப்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ராமர் பிறந்த இடத்திற்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிற அந்த இடத்துல இவங்க என்ன சொல்றாங்க? யாருடைய காலகட்டத்தில் சொல்றாங்க? அத்வானியோட காலகட்டத்தில். ராமர் அத்வானியின் கூட பிறந்த அந்த காலகட்டம் கிடையாது. அத்வானி எப்போ வர்றாரு? பிஜேபி ஆயிரத்தி எட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் வெளியே வருது. அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன சொல்றாங்க? இவங்களை தன்னை முன்னெடுத்துக் கொள்வதற்காக சில பொய்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்ட இடத்தில் தான் ராமர் பிறந்தார், அந்த கோயிலை இடித்துதான் பாபர் மஸ்ஜித் கட்டினார்கள் என்ற ஒரு பொய்யை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. பாபர் ஒரு எப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவரா இருக்கிறார் என்று சொன்னால், பாபர் காலத்திற்கு பிறகு அவர் மகனை வந்து இந்த நாட்டை அரசு ஆட்சி செய்ய விடுறார். விடும்போது மகனுக்கு தந்தை பாபர் கடிதம் எழுதுகிறார். மகனே, நீ ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அந்த நாடு என்பது இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அவர்கள் பசுவை தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீ பசுமாட்டை அறுத்து உண்பது உனக்கு ஹலாலாக இருந்தாலும் அதை நீ தடுத்துக்கோ, அதன் மூலமாக அவர்கள் மனக்கவலை அடையாமல் இருப்பார்கள், உன் மீது நம்பிக்கை அதிகமாக கொண்டிருப்பார்கள் என்று ஒரு பேரரசன் தன்னுடைய மகன் இந்தியாவை அரசாட்சி கொண்டிருக்கிற ஒரு அமன் மகனுக்கு தந்தை கடிதம் எழுதுகிறார் என்றால் அவரா ராமர் கோயிலை இடித்து விட்டு பாபர் மஸ்ஜிதை கட்டியிருப்பார்? ஆனா பாபர் சமகாலத்தில் வாழ்ந்த துளசிதாஸ் ராமர் பக்தர்களே மிக சிறந்த ராமர் பக்தர் என்றால் அவர் துளசிதாஸ் தான். ஆனா துளசிதாஸ் எந்த ஒரு இடத்திலையும் பாபர் ராமர் கோயிலை இடித்துதான் பள்ளிவாசல் கட்டினார் என்று சொல்லவும் இல்லை, அதற்கு ஆதாரங்களும் எதுவும் இல்லை. அடுத்தபடியா பெருசா சொல்லணும்னு பார்த்தாக்கா இந்து மதத்தில் பெரிய போதகராக இருந்தவர் பாட்னாவில பிறந்த குரு கோபிந்த் சிங். இந்தியாவில பல இடங்களில் பல இந்து மத பிரச்சாரத்தை மேற்கொண்டு தன் வாழ்வை இந்து மதத்திற்காக அர்ப்பணித்தவர்களில் குரு குரு கோபிந்த் சிங் ஒருவர். ஆனால் அவரும் அவருடைய சுயசரிதரையில் எங்கேயுமே பாபர் ராமர் கோயிலை கட்டியதா இடிச்சுதான் பாபர் மஸ்ஜிதை கட்டினார்னு சொல்லல. சிக்காகோவில் சென்று சுவாமி விவேகானந்தர் இந்து மதத்தை பற்றி மிகவும் தெளிவாகவும் பெருமையாகவும் இந்தியாவுடைய இந்து மதத்தை பற்றி அமெரிக்காவில் உள்ள சிக்காகோவில் பெருமிதமாக பேசி வந்த சுவாமி விவேகானந்தர் அவர் எழுதிய எந்த நூலிலுமே பாபர் ராமர் கோயிலை இடித்துதான் பள்ளிவாசலை கட்டினார் என்று சொல்லல. இவங்கெல்லாம் இந்து மதத்தினுடைய தலை சிறந்த போதகருங்க. அவங்க சொல்லாதது, அவங்களுக்கு தெரியாதது யாருக்கு தெரியுதுன்னா பாஜகவின் மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் தெரியுது. ஏன் அதை கொண்டு வந்தாங்க?